ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் இசை ஞானியார் அருளிய துல்லிய ஆசினூல் இருபத்தி ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. அறம் காக்கும் ஞான வள்ளலே, ஆறுமுக அரங்க ஞானியே, வரம் தந்து உலகை மீட்கும் வள்ளலே ஞான தேசிகனே, தேசிகனே உன் பெருமை கூறி தெரிவிப்பேன். குரோதி தகர் திங்கள் ஆசிப்பட மூவையோர் திகதி சோமவாரம், குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினாறாம் நாள், இருபத்தி ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. அறிவிப்பேன் இசை ஞானியர் யானும் யானும் துல்லிய ஆசிதனை உலக நலம்பெற உரைப்பேன். ஞானமாக அரங்கன் அருளும் நன்னறியாம் சன்மார்க்க நெறிதனை நெறிதனை மக்களெல்லாம் ஏற்று நில உலகில் ஞானம் பயில அறிவு தெளிவு ஞானம் கூடி ஆன்ம பலமும் கண்டு உயர்வர். உயரவே அரங்க மகானை குருவாய் உலகம் ஏற்கும் வண்ணம் மக்கள் தயவாய் அரங்கன் புகழை தரணி எங்கும் கொண்டு செல்ல செல்லவே உகந்த மார்க்கமாக செப்பிட அன்னதான சேவையை வல்லமைப்பட அரங்கன் உருவாக்கி இருக்க வழிமொழிந்து உலகமெங்கும் கிளைகள் கிளைகள் தரும சாலைகளாக துவக்கி குருவின் பேரில் நடத்தி வர உலகம் தன்னில் வறுமை விலகி உயர்வோடு வளங்கள் பெருகும். பெருகவே மக்களிடை மனநிலை பெரும் தன்மை கொண்டதாக மாறி தரும வழியில் பொருளுதவி செய்திட தருமவான்களாக எங்கும் நிரம்பி நிரம்பியே அரங்கமகான் கொள்கை நில உலகம் தன்னில் நிலைத்திட வரம்பில்லா களி துன்பங்கள் விலகி வையகம் பாதுகாப்பான நிலையாகி ஆகிய மக்களை பாதுகாக்கின்ற ஆற்றல் மிக்க தலைமைகள் தன்னை மகிழவே மக்கள் ஏற்கும் வண்ணம் மகான்கள் ஆசிப்பட ஆளுமைகள் ஆளுமைகள் ஞான ஆட்சியாக அறிவிப்பேன். உலக மாற்றம் கண்டு வலுவான ஞானர் சித்தர் காலமாகி வையகம் எல்லாம் பெருமை அடையும். துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.